வணக்கம் மக்களே, இன்னைக்கு Yercaud த்ரீ டேஸ் ட்ரிப்போடைய மூணாவது நாள். ஸோ இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சேர்வராயன் டெம்பிள், சேர்வராயன் வியூ பாயிண்ட். இங்கே எல்லாமே ஹில்ஸில் வந்து வியூ பாயிண்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். பிளேயிங் ஏரியாவும் இருக்கும், கேம்ஸும் நிறையா இருக்கும். ஸோ இங்கே கிளைமேட்டும் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். அப்பப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக் இருந்தது அப்படின்னா இங்கே ஃபுல்லாகவே மஸ்ட்டாக இருக்கும். முன்னாடி இருக்கிறவங்களே தெரியாத அளவுக்கு பயங்கரமான மஸ்ட் இருக்கும். ஸோ இன்னைக்கு ட்ரிப் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நான் வந்து ஒரிஜினலோடைய வாய்ஸை கம்மி பண்ணாமல் லைட்டாக மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரிஜினல் வாய்ஸில் அப்படியே வந்து விடுறேன். ஒரிஜினல் சவுண்ட், அந்த பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய இந்த காற்று சவுண்ட், அது எல்லாமே வந்து லைவாக நீங்கள் ஃபீல் பண்ண முடியும் அப்போ தான். ஸோ அதனால் கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் வந்து நாய்ஸ் அதிகமாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இருக்கிறதே வந்து Yercaud அப்படிங்கிறதே ஒரு மலை தான். ஸோ அந்த மலைக்கு இன்னும் ஒரு மலை, அந்த மலை மேலே இன்னும் ஒரு மலை தான் வந்து இந்த சேர்வராயன் ஹில்ஸு.
இங்கே பார்த்தீங்களா?
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மலை அப்படின்னே வந்து சொல்ல முடியாத மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய கிரவுண்ட் இருக்கும். ஸோ இங்கே கார் ஓட்டி கற்றுக்கிறதுக்கு, கார் பழகிறதுக்கெல்லாம் நிறைய பேர் வருவாங்க. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு டெம்பிள் இருக்குது. அதுதான் வந்து சேர்வராயன் டெம்பிள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நில தரையிலிருந்து வந்து ஐயாயிரம் அடி உயரத்தில் இந்த மலை அமைஞ்சிருக்கு அப்படின்றதும் வந்து சொல்லுவாங்க. ஸோ இங்கே பார்க்குறதுக்கு வியூ பாயிண்ட் எல்லாமே பயங்கரமாக இருக்குங்க. நல்லா இப்போ வந்து கொஞ்சம் மஸ்ட்டு மிஸ்ட் எல்லாம் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ நல்ல சீசன் டைம்லலாம் வந்தீங்க அப்படின்னா பயங்கரமாக இருக்கும். இங்கே டீ கடை எல்லாமே இருக்கும். டீ கடை, ஸ்நாக்ஸ் எல்லாமே கிடைக்கும். வந்து இங்கே தந்தூரி டீ அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து ஃபேமஸான ஒரு டீ. இங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பானையை வந்து நெருப்புக்குள்ளே வச்சு ஹீட் பண்ணிடுவாங்க. ஃபுல்லாக பானை உள்ள நெருப்புக்குள்ளே கொதிக்கிற அளவுக்கு ஹீட்டில் இருக்கும். ஸோ அந்த பானையை வெளியே எடுத்து அதுக்குள்ளே டீயை ஊற்றி கொதிக்க வச்சு நமக்கு டீ தருவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டீ வந்து இங்கே ஒரு ஸ்பெஷல் டீ, அந்த தந்தூரி டீ அப்படிங்கிறது கிடைக்கும். இங்கே பைக் ரைடிங் எல்லாமே நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சேர்வராயன் டெம்பிளோடைய ஹிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறத பற்றி இங்கே சில வருஷங்களுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் காலத்தில் ஒரு பிரிட்டிஷ்காரர் வந்து ஒரு புக் எழுதியிருக்காராம். அந்த புக்கில் இந்த கோயிலை பற்றின டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே ஃப்ளெக்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ கோயிலுக்கு உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் உள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியல. இங்கே வந்து கோயிலுக்கு சைட்லேயே பார்த்தீங்கன்னா மண்டபம் மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. ஸோ இங்கேயே வந்து ஃபங்க்ஷன் பண்ணி சமைச்சு சாப்பிட்றவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
எங்க பொழப்பு தானே உங்களுக்கும். ஆ ஆ
நம்ம day one day two video வந்து ஆல்ரெடி நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா பாருங்கள். முதல் இரண்டு நாட்கள் நம்ம எங்கெங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறத பற்றி அதில் வந்து கவர் பண்ணியிருக்கோம்.
ஸோ இந்த வீடியோ நான் வந்து பெருசாக எதுவும் இன்ஃபர்மேஷன் வந்து சொல்கிறதா இல்லை. ஏன்னா நீங்கள் ஒரு விஷுவலாக வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்களும் அங்கே போயிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேக்ரவுண்ட் நாய்ஸ் எதுவுமே ரிமூவ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ நான் எடுத்த வீடியோ அப்படியே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்க, நீங்கள் ஏற்கனவே இந்த இடங்களுக்கெல்லாம் வந்திருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.
நூற்றி ஐம்பது தானே உங்களுக்கு வேணுமையா? இல்லை இல்லை வேண்டாம், அங்கே தான் இருக்கு.
உங்களுக்கு ட்ராவல் பிடிக்கும் இல்லை நேச்சர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி விசிட் பண்ண வேண்டிய இடங்கள்ல இந்த இடமும் ஒன்று. பைக் ரைடிங்கெல்லாம் நிறைய வந்துட்டு இருந்தாங்க. நிறைய ஒரு முப்பது நாற்பது பைக்குக்கு மேலே எல்லாருமே ஒன்றா கேங்காக சேர்ந்து வந்திருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அந்த வண்டிகள்லாம் அப்படியே அந்த மண்ணில் போகும்போது அப்படியே குபு குபு குபுன்னு புயல் கிளம்புன மாதிரி மண் புகையெல்லாம் கிளம்புது. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு வியூ பாயிண்ட். இங்கே வந்து எக்கச்சக்க வியூ பாயிண்ட் இருக்குங்க. திருமண பக்கம் எல்லாமே இது வந்து Yercaud மலைக்கு மேலே இருக்கிற இன்னொரு மலை அப்படிங்கிறதுனால திருமண பக்கமெல்லாம் வியூ பாயிண்டாக இருக்கும். சுற்றி வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும் இங்கே. ஸோ இங்கே ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி வந்து கட்டி வச்சிருக்காங்க. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது கீழே இருக்கக்கூடிய அழகான இடங்கள் எல்லாமே வந்து தெரியும். நேச்சரோட அழகை வந்து நம்ம இங்கேருந்து பார்த்து ரசிக்க முடியும். நான் சொன்னேன் இல்லையா, அந்த பைக்கர்ஸு அங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் போகிறாங்க. ஸோ இந்த இடத்த வந்து நாங்கள் முடிச்சுட்டு வந்து நாங்கள் ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து லாஸ்ட் டே Day three அப்படிங்கிறதுனால ஒரு சில இடங்களை மட்டும் பார்த்துட்டு கிளைண்ட்டை கொண்டு போய் சேலம் பஸ் ஸ்டாண்டில் அவங்க வந்து பஸ் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பஸ் டைமுக்கு வந்து அவங்கள வந்து ட்ராப் பண்ணோம். அதுக்காக வந்து நம்ம கிளம்பிட்டோம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ட்ரிப் போகணும், இல்லை சேலமோ சேலத்தை கூடிய சு இடங்கள்லையோ, இல்லை நீங்கள் சேலத்தில் இருந்தீங்க அப்படின்னா சேலத்துலேருந்து வேறு எங்கேயாவது ட்ரிப் போகணும் அப்படின்னா நம்ம பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு நல்ல பேக்கேஜாக வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
அந்த அளவுக்கு பேஸ்மெண்ட் போட்டு தான் பண்ணணும்.
நம்மளுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ், நம்மளுடைய J J tours and travels contact details எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ட்ராவலிங் அதிகமாக ட்ராவல் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி எந்தெந்த ஹில் ஸ்டேஷன்லாம் போயிருக்கீங்க, Yercaud ல இந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் போயிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றின நிறை குறைகள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து நாங்கள் சரி பண்ண ட்ரை பண்ணுறோம். Thank you.